sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இறுதி யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வழங்கப் போவதாக கூறிய அனுர அரசு அதிலிருந்து தவறியுள்ளதாக மீனாட்சி கங்குலி தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் டிப்பர் வாகனம் பாதையை விட்டு விலகி மதிலுடன் மோதியதில் இருவர் உயிரிழப்பு. காத்தான்குடி வாவியில் இறந்த நிலையில் கரையொதுங்கியது ராட்சத முதலை. அனுர அரசாங்கத்தில் உள்ளவர்கள் வண்ணம் பூசுவதற்கு மட்டுமே தகுதியானவர்கள் என்கிறார் பாட்டலி சம்பிக்க ரணவக்க. தமிழறிஞர்களின் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சுதந்திரமான தொல்லியல் திணைக்களம் நிறுவப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் 12 கிலோகிராம் கஞ்சாவை கடத்திய இளைஞர்களை வழிமறித்த போலீசார். இளைஞர்கள் தப்பியோட்டம். தனிப்பட்ட தகராறின் காரணமாக ஒருவர் படுகொலை. சந்தேக நபர் போலீசாரால் கைது. நாவலப்பிட்டியவில் சம்பவம். இன்று முதல் பால் தேநீரின் விலை 10 ரூபாவால் குறைவு. இலங்கை உணவக உரிமையாளர் சங்கம் அறிவிப்பு. தனது முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை வாட்ஸ்அப் குழு ஒன்றில் வெளியிட்ட பெண் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய பாலியல் வன்முறைகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் புதிய அறிக்கை இலங்கையில் நடந்த சர்வதேச சட்டத்தின் கீழ் குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறலுக்கான போராட்டத்தில் மற்றொரு படியாகும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. ஐநாவினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் பாலியல் வன்முறை என்பது மாநில பாதுகாப்பு படைகளால் வேண்டுமென்று பரவலான மற்றும் முறையான மீறல்களின் ஒரு பகுதியாகும் என்றும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சமமாக இருக்கலாம் என்றும் கண்டறியப்பட்டுள்ளதாக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மன்னார் A35 வீதி தென்மராட்சி நாவற்குழி பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி மதுருடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. விபத்தில் கிளிநொச்சி வட்டக்கச்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவரே உயிரிழந்தனர். ஒருவரது சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலும் மற்றவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த நிலையில் ராட்சத முதலை ஒன்று காத்தான்குடி பாதையில் கரையொதுங்கியுள்ளதை அவதானிக்க முடிகிறது. வாவியில் 15 நாட்களுக்குள் இறந்து கரையொதுங்கிய இரண்டாவது முதலை இது என்றும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த மாதம் இறுதிப் பகுதியில் ராட்சத முதலை ஒன்று இதே வாவியில் இறந்து கரையொதுங்கிய நிலையில் புதன்கிழமை இரவு இரண்டாவது முதலை இவ்வாறு இறந்து கரையொதுங்கியுள்ளது. இந்த வாவியில் முதலைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் அடிக்கடி வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கிய நிலையில் மீண்டும் இரண்டாவது முதலை இவ்வாறு இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. இறந்த முதலை 12 அடி நீளமுடையதென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி சீர்திருத்தங்கள் போன்ற பாரிய பணிகளை முன்னெடுப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் மிகவும் சிறியதென்றும் அவர்கள் பேருந்து நிலையங்களுக்கு வர்ணம் பூசுதல் அல்லது சிறிய வீதிகளை புனரமைத்தல் போன்ற சிறிய வேலைகளை செய்ய தகுதியானவர்கள் என்றும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்கரணவுக்கு தெரிவித்தார். கொழும்பில் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதை ஒத்திவைக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த சீர்திருத்தங்கள் மற்றவர்களுடையது என்றும் அது தமது கொள்கை என்று அரசாங்கம் காட்டிக்கொள்ள முயல்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இக்கல்வி சீர்திருத்தம் ஆசிய அபிவிருத்தி வங்கியோடு இணைந்து நீண்ட காலம் திட்டமிடப்பட்டதென்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய இதனை தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை என்று தவறாக குறிப்பிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். மக்களின் எதிர்ப்பு மற்றும் மகா சங்கத்தினரின் கடும் எதிர்ப்பு காரணமாக ஜனாதிபதி இன்று இந்த விடயத்தில் பின்வாங்கியுள்ளாரே தவிர சரியான புரிதலோடு இந்த தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சுதந்திரமான தொல்லியல் ஆய்வின் மூலம் தமிழ் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தைப்பொங்கல் தினமான நேற்று வவுனியாவில் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இந்த அறுவடை திருவிழா நமது மக்களுக்கு வலிமையினையும் ஒற்றுமையினையும் கண்ணியத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு வரட்டும். மேலும் உண்மை, நீதி மற்றும் தமிழ் வரலாறு மற்றும் நாகரிகத்தை பாதுகாப்பதற்கான நமது கூட்டு உறுதிப்பாட்டை புதுப்பிக்கட்டும். தைப்பொங்கல் நாளில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்களாகிய நாங்கள் வவுனியாவில் உள்ள ஏனையின் வீதியில் 3251வது நாட்களுக்கு மேலாக எமது தொடர்ச்சியான சுழற்சி முறையில் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். நீண்ட காலம் போராட்டத்திற்கு தாய்மார்களின் தியாகத்துக்கு சாட்சியாக விளங்கும் இந்த இடத்திலிருந்து காணாமலாக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளை பற்றிய உண்மையினை வெளிக்கொணரவும் தமிழ் மக்கள் மீது தொடரும் அழிவை தடுத்து நிறுத்தவும் எங்கள் மூதாதையர் தாயகத்தில் தமிழர்களின் இறைமையை மீட்டெடுக்க ஆதரவு வழங்கவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் நாங்கள் மீண்டும் ஒருமுறை வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றும் அவர்கள் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பயணப்பொதிக்குள் கேரள கஞ்சாவை கடத்திச் செல்ல முற்பட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது இளைஞர்கள் தப்பியோடியுள்ளனர். வடமராட்சி திக்கம் பகுதியில் இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் கேரளா கஞ்சாவை கடத்திச் செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களை போலீசார் வழிமறித்துள்ளனர். குறிப்பாக அதையடுத்து இளைஞர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளையும் தாம் எடுத்துச் சென்ற பயணப்பொதியையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. கைவிட்டுச் சென்ற பயணப்பொதியை போலீசார் சோதனையிட்ட போது பொதி செய்யப்பட்ட நிலையில் சுமார் 12 கிலோ கேரள கஞ்சாவை அவர்கள் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி நாவலப்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹொண்டென்னாவு பிரதேசத்தில் பொல்லால் தாக்கப்பட்டொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. நாவலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடையவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து 34 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறின் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நாவலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைக்கப்பட்டதை தொடர்ந்து ஜனவரி 16ஆம் தேதி முதல் ஒரு கப் பால் தேநீரின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்படும் என அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 16 முதல் இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலைகளை குறைப்பதற்கு வர்த்தக அமைச்சகம் அறிவித்ததை தொடர்ந்து இந்த விலை திருத்தம் வந்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ பால்மா பொதிகளின் விலை 125 ரூபாவாலும் 400 கிராம் பால்மா பொதியின் விலை 50 ரூபாவாலும் குறைக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து நன்கொடையாக இலங்கைக்கு கிடைத்த 2000க்கும் அதிகமான மருத்துவ உபகரணங்கள் நாட்டின் மருத்துவமனை கட்டமைப்பில் பயன்படுத்தப்படாமல் முடங்கியுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த உபகரணங்களை பயன்படுத்துவதற்கு அதிக செலவு ஏற்படுகின்றமை மற்றும் அவை இலங்கையின் மருத்துவ கட்டமைப்புக்கு பொருத்தமற்றதாக உள்ளமையே இதற்கு காரணம் என்று சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மகரகம புற்றுநோய் மருத்துவமனைக்கு நன்கொடையாக கிடைத்த 48 கோடி ரூபாய் பெறுமதியான மரபணு பகுப்பாய்வு இயந்திரம் அதற்கு தேவையான மூலப்பொருள் இல்லாத காரணத்தால் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்த முடியாமல் உள்ளது. பயன்படுத்தப்படாவிட்டாலும் குறித்த இயந்திரத்தை பராமரிப்பதற்கு ஆண்டுதோறும் பெருமளவாக நிதி செலவிடப்படுகிறது. இது தொடர்பில் சுகாதார பிரதியமைச்சர் மருத்துவர் கன்சக விஜயமுனி மகரகம புற்றுநோய் வைத்தியசாலையில் இயந்திரம் தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கியிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எதிர்கோட்டையில் நேற்று ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தற்போதைய அரசாங்கத்தின் திட்டமிடப்படாத கல்வி சீர்திருத்த முயற்சி மற்றும் அதனால் ஏற்பட்ட நிதி விரயம் தொடர்பில் கடுமையான விமர்சனங்களினை முன்வைத்துள்ளார். கல்வி சீர்திருத்தமுடாக பாடத்திட்ட மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம், உலகளாவிய தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு 8 ஆண்டுக்கும் ஒருமுறை இவ்வாறான மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். எனினும் 2023ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட வேண்டிய இந்த பாடத்திட்டம் மறுசீரமைப்பை மேற்கொள்வதில் கடந்த காலம் மற்றும் தற்போதைய அரசாங்கம் தோல்வி கண்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழில் தனது முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை வாட்ஸ்அப் குழுவில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய பெண் கணினி பொறியியலாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். பாதிக்கப்பட்ட நபருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில் 5 ஆண்டுகளுக்கு முதல் காதல் தொடர்பு இருந்தது. பின் ஏற்பட்ட பிரிவால் கோபத்தில் அந்த பெண் புகைப்படங்களை பகிர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த பெண்ணை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார்.
2026ஆம் ஆண்டுக்கான ஹன்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் 101 நாடுகளில் இலங்கை 93வது இடத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. சிங்கப்பூர் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதலிடத்தில் உள்ளதாகவும், சிங்கப்பூர் கடவுச்சீட்டு வைத்திருப்போர் 192 நாடுகளுக்கு விசா இன்றி பயணம் செய்ய முடியும் என்றும், ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோவில் பெரும் பாக பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு காரணமாக பாதைகள் பனிபடர்ந்த நிலையில் வீதி விபத்துக்கள் பதிவாகின்றன. குறித்த பகுதியில் அநேகமான பாடசாலைகள் பனிப்பொழிவின் காரணமாக மூடப்பட்டுள்ளன. சீரற்ற காலநிலை மற்றும் விபத்தின் காரணமாக சில பாதைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.